ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் love story யை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அக்கா உங்களுடைய love story யை சொல்லுங்கன்னு. இன்றைக்கி நான் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கோயம்புத்தூரில் ஆனந்தகுமார் அப்படிங்கிற ஸ்பின்னிங் மில்லில் தான் வேலை பார்த்தேன். என்னோடய ஹஸ்பண்டுமே அவங்க அங்கே தான் வேலை பார்த்தாங்க. அவங்க வந்து ஒடிசா பசங்களுக்கு மேஸ்திரியாக இருந்தாங்க. நான் வந்து ஸ்பின்னிங்கில் வந்து சைடு பார்ப்பேன். நான் வந்து ஷிஃப்ட்டுக்குள்ளே வருவேன், அவங்க வந்து ஷிஃப்ட்டு முடிஞ்சு போவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க ஷிஃப்ட்டுக்குள்ளே வருவாங்க, நாங்கள் ஷிஃப்ட்டு முடிஞ்சு வெளியில் போவோம். அந்த மாதிரியான டயத்தில் தான் எனக்கும் அவங்களுக்கும் பழக்கம். ரெண்டாவது, அவங்க வந்து ரொம்ப நாளாக என்னைய பார்த்து அவங்க என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. ஆனால் நானுமே சும்மா நார்மலாக பேசுவேன், அவ்வளோதான். மற்றபடி லவ் பண்ணி அந்த மாதிரிலாம் பேசுனதே கிடையாது. என் ஹஸ்பண்டு கூட பிறந்த அக்கா மாதிரியேவும் தமிழ்கார பொண்ணு ஒரு பொண்ணு ஒன்று உண்டு. அவள் வந்து எனக்கு ஃப்ரெண்டு. நான் இங்கேருந்து வேலைக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடியேவும் என்னோடய ஹஸ்பண்டும் அவங்களும் அக்கா தம்பி அப்படிங்கிற ஒரு உறவில் இருந்தாங்க. எதுக்காக வேண்டி அப்படின்னா, அவங்க வந்து அவங்க அக்காவை விட்டுட்டு அங்கே போய் வேலை பார்க்குறனால என்னோடய ஃப்ரெண்டு வந்து அவங்களுடைய அக்காவை மாதிரியே இருப்பாங்க. அதனால் இது வந்து என் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நான் இங்கேருந்து வேலைக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறமேட்டி நான் வந்து அவளோட ஃப்ரெண்டானேன் இல்லையா, அதுக்கப்புறமேட்டு என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட பேசும்போது அவளுடைய செல் நம்பருக்கு அடிப்பாங்க. நான் அப்போ அட்டன் பண்ணி பேசுனேன்னா அவங்க என்கிட்ட சொல்கிறது என்னென்னா, எங்கள் அக்காவை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் சொல்லுவேன், அவங்க குளிக்க போயிருக்கிறாங்க, அதனால் வந்ததுக்கப்புறமேட்டி பேசுங்க அப்படின்னு. இந்த மாதிரி ராங் நம்பரில் பேசுனா தான் நானும் அவங்களும். நாளைக்கு பிறகு தான் என் ஹஸ்பண்டையும் சொல்லியிருந்தாங்க அவங்க அக்கா கிட்ட, அக்கா நான் வந்து உன் ஃப்ரெண்டை வந்து லவ் பண்ணுறேன்னு. என்னுடைய ஃப்ரெண்டு அதுக்கப்புறமேட்டு என்கிட்ட வந்து சொன்னான், இந்த மாதிரி என் தம்பி சொல்கிறான், நீ என்ன சொல்கிற அப்படின்னு. அவங்க என்னைய வந்து என்னை பார்த்துக்கிட்டே இருந்து ரெண்டு மாதத்துக்கு பிறகு தான் என் ஃப்ரெண்டுக்கிட்டே சொன்னாங்க அவங்க என்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு. நான் அவங்கக்கிட்ட பதில் சொன்னது ஆறு மாதம் கழித்து தான் பதில் சொன்னேன். சும்மா பார்ப்போம் பேசுவோம் அவ்வளோதான். மற்றபடி என் ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமேட்டி அவங்க என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஓயாமல் கேட்பாங்க, பதில் என்ன சொன்னா என்ன சொன்னான்னு. நான் சொல்கிற ஒரே பதில் என்னென்னா, எங்கள் வீட்டில் நான் வந்து ஒத்தைக்கு ஒரு பொண்ணு, எங்கள் வீட்டில் என்னை ஒத்துக்கிட மாட்டாங்க. ரெண்டாவது, அப்பமெல்லாம் ஹிந்திக்கார பசங்கன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. யாருமே ஒடிசாக்கார பசங்க ஹிந்திக்கார பசங்க அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. மெயினாக அவங்க சொல்கிறதேவும் ஹிந்திக்கார பசங்க, அவங்க கூட்டிகிட்டு போய் ஏமாந்துட்டு விட்ருவாங்க, அதனால் வேண்டாம் வேண்டாம் இப்படியே தான் அந்த கம்பெனியில் பேசிக்கிட்டே இருக்கிறனால நானுமே ரொம்ப நாள் கழித்து தான், ஆறு மாதங்கிட்ட கழித்து தான் அவங்கக்கிட்ட நான் ஓகேன்னு சொன்னேன். அப்போவுமே எங்கள் அம்மா வந்து நான் வீட்டுக்கு ஒத்தைக்கு ஒரு பொண்ணுங்கிறனால மாதம் மாதம் சேலரி வாங்குறதுக்கு எங்கள் அம்மா தான் வருவாங்க. அப்போம்லாம் இந்த அக்கௌண்ட்டில் போட்டு வர்றது இந்த மாதிரிலாம் அப்போம்லாம் அவ்வளோவா கிடையாது. இருந்தாலுமே என்னுடைய சம்பளத்தை வாங்குறதுக்கு எங்கள் அம்மா தான் வருவாங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க தம்பி வருவான். மாதம் மாதம் எங்கள் அம்மா தான் என்கிட்ட பணம் வாங்குறதுக்கேவும் வருவாங்க. அப்போ சொல்ல அந்த கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லிடுச்சு, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து ஹிந்திக்கார பையனை லவ் பண்ணுறான்னு. நான் ஒத்தைக்கு ஒரு பொண்ணு அப்படிங்கிறனால எங்கள் அம்மா வந்து அதை வந்து நம்பவே இல்லை. இல்லை என் பொண்ணு அந்த மாதிரி பண்ண மாட்டா, பொதுவாக அம்மாங்களே அப்படி தானே, அதனால எங்கள் அம்மா அப்படின்னு நம்பலை. எங்கள் அம்மா அதுக்கப்புறமேட்டு என்கிட்ட சேலரி மட்டும் வாங்கிக்கிட்டு அம்மா எனக்கு கொஞ்சம் செலவுக்கு மட்டும் பணம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் நான் வந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்தேவோ, அதாவது பெரிய பிள்ளை ஆனதுக்கு எங்கள் வீட்டில் செல்லு வந்து யூஸ் பண்ணேன். எங்கள் அம்மாவுக்கு அது வந்து சுத்தமாக பிடிக்காது. ஹாஸ்டல்லையும் அங்கே வந்து அப்போமெல்லாம் டெலிஃபோன் ஃபோனு நம்ம இப்படி அட்டன் இப்படி எடுத்து பேசுவோம் இல்லைங்களா, அந்த நம்பர் அம்மா கிட்ட உண்டு. அந்த நம்பருக்கு தான் அம்மா கால் பண்ணுவாங்க, நான் பேசுவேன். ஆனால் ஏன் என் என் ஹஸ்பண்டுக்கிட்ட பேசுகிறது வந்து அவங்க அக்கா அவங்களுடைய செல்லேருந்து தான் நான் பேசுவேன். ஏன்னா அவள் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பாள்ல, அதனால் அவளுடைய நம்பர்லேருந்து பேசுவேன். இதையே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்த அந்த வார்டன் வந்து ஒரு டைம் எங்கள் அம்மா கால் பண்ணும்போது, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து என் பார்வைக்கு இங்கே ஹாஸ்டலுக்குள்ளே ஒரு பையன்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்குது. எங்கள் அம்மா வந்து எதுனாலுமே உடனே என்கிட்ட கேட்டுருவாங்க. உடனே எங்கள் அம்மா என்கிட்ட கேட்டதுக்கு, இல்லைம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டு எங்கள் அம்மாவும் சரி பார்த்து பத்திரமா இரு, ஏன்னா ஹிந்திக்கார பசங்க நம்ம வீட்டு ஆளுக்கெல்லாம் ஏதாச்சும் பேசுவாங்க, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அம்மாவுமே சொல்லிட்டாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு நாலு நாள் நானே பேசுகிறத நானே கட் பண்ணிட்டேன். அந்த கட் பண்ணும்போது அது வந்து தீபாவளியை ஒட்டி அப்போவுமே என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா கையெல்லாம் வெட்டிட்டு, அப்போ அப்போ அந்த டயத்தில் கையெல்லாம் வெட்டிட்டு ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நானும் என் ஃப்ரெண்டும் தான், அதாவது நானும் அவங்க அக்காவும் ஒரு டைம் போய் அவங்கள பார்த்து அதுக்கப்புறமேட்டு பேசிட்டு வந்தோம். அடிக்கடி நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் வந்து காந்திபுரம்ங்கிற ஒரு மார்க்கெட்டுக்கு தான் நாங்கள் அடிக்கடி ஷாப்பிங் பண்ண போவோம். என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா எந்த ஒரு பொருள் அவங்களுக்கு தேவையான இதாக இருந்தாலும் நான் மொபைலில் பேசும்போது அவங்கக்கிட்ட கேட்பேன். அவங்க எனக்கு சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு ட்ரெஸ்ஸோ இல்லை மற்றபடி அவங்க சாப்பிட்றதுக்கு எந்த பொருளாக இருந்தாலும் நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு நான் ஃபோன் பண்ணேன்னா அவங்க வருவாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறமேட்டு நான் அவங்களுக்கு வந்து கொடுத்து விடுவேன். அவங்க அதை வந்து மறுபடியும் வீட்டுக்கு எடுத்து ரூமுக்கு எடுத்துகிட்டு வந்து அவங்க சாப்பிடுவாங்க. அவங்களுடைய மாமா இதே தெருவில் தான் லாஸ்ட்டில் இருக்க அவங்களுடைய வீடு. அவங்க வந்து இப்போ இப்போவும் அவங்க தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்போ அந்த மாமா வந்து எனக்கும் அவங்களுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓயாமல் எனக்கு அந்த மாமா நல்லா தமிழ் பேசுவாங்க. ஓயாமல் அவங்களுடைய சார்பில் அந்த மாமா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீ இந்த மாதிரி போ மரியா, உன்னை நல்லா வச்சு பார்த்துக்கிடுவான். நான் கூட அவங்ககிட்ட கேட்பேன், ஒடிசானா எங்கே இருக்கு மாமான்னுவேன். ஆனால் இவங்க பக்கத்தில் இருந்துக்கிட்டேயும் சரியான ஊமைங்க, சொல்லவே விட மாட்டாங்க. நீ அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லாத, ரொம்ப தூரம்னு, அப்புறம் வரமாட்டா. அதுக்கப்புறம் நான் கேட்பேன், ஒடிசா எங்கே இருக்குன்னா சென்னை அடுத்துன்னு சொல்லி சொல்லி என்கிட்ட போய் சொல்லிட்டாங்களே. ஆனால் இப்போ தான் தெரியுது, கா நாடு கடந்து கடல் கடந்து வந்த மாதிரி இருக்குது ஒடிசா. அந்த மாதிரிலாம் அந்த டயத்தில் நல்லா ஜாலியாக நல்லா பேசியிருந்தோம். மறுபடியும் ஒரு டைமு இதையே பார்த்துக்கிட்டு இருந்த அந்த வார்டனு மறுபடியும் எங்கள் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி கொடுத்ததுனால எங்கள் அம்மா இருந்துக்கிட்டு பெரியவங்களெல்லாம் வச்சு பேசிட்டு எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு இந்த மாதிரி கல்யாணம் பேசலாம், நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வேறு இந்த பக்கத்தில் வேறு அவங்க லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ஒரு மாதம் கூட ஆகலை.
ஒரு டைம் ரெண்டு டைம் பேசுனா யாராச்சும் பார்த்துட்டு சமாளிக்கலாம். நாங்கள் தான் நைட்டு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தா விடியற்காலம் மூணு மணி வரைக்கும் ஃபோனில் பேசிக்கிட்டே இருப்போம். இதையே பார்த்துக்கிட்டு அந்த பொம்பளை ஓயாமல் சொல்லி கொடுத்துட்டே இருந்துச்சு. எந்த வார்டன் வந்தாலும் நாங்கள் யாருமே இருக்க விட்றதே கிடையாது. லாஸ்ட்டில் இந்த வார்டன் ரொம்ப என்ன மட்டும் இல்லை, நிறைய பேர் இப்படி போட்டு கொடுத்துட்டே இருந்த உடனேவும் நிறைய பிள்ளைங்க மறுபடியும் பிளான் பண்ணி அந்த வார்டனையும் அங்கேருந்து அனுப்பிட்டோம். அவங்கள எப்போ அனுப்புனோமோ அனுப்பி ஒரு மூணாவது நாத்தையும் நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசுகிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சேன். எதுக்காக வேண்டிக்கா அவன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறா பழைய மாதிரி அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்டாங்க. அதாவது என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டதுக்கு அவங்க வீட்டில் இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்குறாங்களாண்டா அதனால தான். அதே மாதிரியேவும் அந்த டயத்தில் எனக்கு செப்டம்பர் மாதம் எனக்கு பர்த்டே வந்துச்சு. எங்கள் அம்மா என்னுடைய ரெண்டு தம்பி எல்லாருமே வந்திருந்தாங்க என்னைய பார்க்குறதுக்கேவும். அப்போ எனக்கு கேக்கு கிஃப்ட்டு இதெல்லாம் வாங்கிட்டு தம்பி எல்லாருமே எனக்கு கொண்டு வந்து, தம்பி வந்து அப்போ எனக்கு மொத மொதல் ஒரு கோல்டன் கலரில் ஒரு வாட்சி அது எனக்கு தம்பி கொண்டு வந்து எனக்கு கிஃப்ட்டு பண்ணி எனக்கு கொடுத்துருந்தானேவும். அப்போ எங்கள் அம்மா வந்திருந்தாங்க. வரும்போது நீ செல்லு வச்சிருக்கியாமே அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா என்கிட்ட கேட்டாங்க. செல்லுலாம் ஏதுமா என்கிட்ட, நீ வேற செவனேன்னு இருமா, ஃப்ரெண்டுக்கு இவளுடைய செல்லுல இருந்தால் நான் வந்து உன்கிட்டயும் பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அம்மாவுமே அதே நம்பருக்கு கால் பண்ணி பார்த்ததுக்கு அது வந்து என் ஃப்ரெண்டோட நம்பர் தான். அப்படி இருந்துமே நம்பாமல் எங்கள் அம்மா அங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் பிள்ளைங்க கிட்ட கேட்டதுக்கு இல்லை அது வந்து அவள் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு பேர் ரம்யா, அவங்க அக்கா பேர், இல்லை அது வந்து இந்த பொண்ணு கூட தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் எங்கள் அம்மா நம்பிட்டு மறுபடியும் என்னை அங்கேயே விட்டுட்டு அம்மா வந்து டிசம்பரில் வருவேன், ஜனவரி வாட்டி உனக்கு கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானுமே இவங்ககிட்ட பேசுகிறத கம்மி பண்ணிட்டேன். ஏற்கனவே இவங்க வேறு கையை வேற வெட்டி ஒரு டைம் இது பண்ணதுனால மறுபடியும் இவங்க சொல்லிட்டாங்க, நீ என் கூட வரல அப்படின்னா நான் வண்டிக்குள்ளே போய் விழுந்துருவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டி உடனே என் ஃப்ரெண்டுமே சொல்லுவா, அவன் தான் உன்னை நல்லா பார்த்துக்கிடுவேங்கிறான்ல அப்புறம் ஏன் பயப்படுற அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எப்படி பேச அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் என் ஹஸ்பண்ட் வந்து சம்பளத்தை வாங்கிட்டு எனக்கு ஒரு செல்லு ஒன்று வாங்கி கொடுத்தாங்க குட்டியாக. அப்போம்லாம் சாம்சங் செல்லாம் ரொம்ப இதாக இருந்துச்சு. அந்த செல்லு ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு அதுலேயுமே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டேவும் இருப்போம். நாங்கள் அந்த மாதிரி பேசிகிட்டே இருக்கும்போதேவும் இன்னொரு ஒரு தமிழ்கார பொண்ணு மதுரைக்கார பொண்ணு அங்கே வேலை பார்த்தாங்க. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான். இப்போ வந்து எனக்கு வந்து அவங்க அண்ணன் முறை வேணும். என் ஹஸ்பண்டோட மூத்தவங்க அவங்க. இங்கே காட்டுக்குள்ளே தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கேருந்து ஓடி போயிட்டாங்க. ஹிந்திக்கார பையன் தமிழ்கார பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டான்னு கம்பெனிக்குள்ளே யாரும் யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நிப்பாட்டியே வச்சுட்டாங்க அவங்க எல்லாருமேவும். அவங்களும் இங்கே ஓடி வந்ததுக்கு அப்புறமேட்டி எங்கள் அம்மாவுமே எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பாப்பா மாப்பிள்ளெல்லாம் பார்த்தாச்சு, சென்னையில் தான் ஸ்வீட் கடை வச்சுருக்குறாங்க, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சொன்னப்பமேவும் சரிம்மா நான் உன்ட்ட அப்புறமா பேசுகிறேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். இவங்களுமேவும் அம்மாவுமே சொன்னாங்க, உனக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் டைம் தரேன், நீ அதுக்குள்ளே எனக்கு சொல்லுனாங்க. சரிம்மா அப்படின்னேன். இவ் ஒருத்தங்க தமிழ்கார பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்களா, அதுக்கு முன்னாடியேவுமேவும் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு மேஸ்திரி, அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நாள் விட்டாங்க. தமிழ்கார பொண்ணுக்கு ஹிந்திக்கார பசங்க மேஸ்திரியாகவும் ஹிந்திக்கார பசங்களுக்கு தமிழ்கார பையனை மேஸ்திரியாகவும் அந்த மாதிரி போட்டாங்க. நான் நான் வந்து இவங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியவும் இவங்க என்னை வந்து மெனக்கிட்டு என்னை கூப்பிடுவாங்க, ஓட்டிக்கு நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடு. நமக்கு டைம் எட்டு மணி வரைக்கும்னா அப்புறம் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் எக்ஸ்ட்ரா நம்மளை கூப்பிடுவாங்க. கஷ்டமான மிஷினை பார்க்குறதா வந்தால் கூட இல்லை நீ வந்து இந்த மாதிரியான நார்மல் மிஷினையே பாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக வேண்டி அவங்க வந்து நார்மல் மிஷினையே கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே லவ் பண்ணும்போது கிஃப்ட்லாம் வாங்கி கொடுப்பாங்க தானே. ஆனால் என் ஹஸ்பண்ட் ஒரு நாள் கூடங்க ஒரு அஞ்சு ரூபாய் சாக்லேட் கூட வாங்கி கொடுத்ததே கிடையாது. நான் தான் அவங்களுக்கு எல்லாமே நான் தான் அவங்களுக்கு செய்வேன் பார்த்து பார்த்து. ஆனால் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்களேவும். உடம்பு சரியில்லை அப்படின்னாலுமேவும் யாராச்சும் இல்லை இன்றைக்கி ஷிஃப்ட்டுக்கு பிள்ளைங்க வந்து இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டா கூட சரி உடம்பு சரியில்லாமல் வேலை பார்த்தாலுமேவும் காய்ச்சல் மாத்திரையாக இருக்கட்டும் இல்லை தலைவலி மாத்திரையாக இருக்கட்டும் ஏதாச்சும் பசங்கக்கிட்ட போய் வாங்கி கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதேமாரி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் லெஸ்ட்டுமே கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. இந்த மாதிரியே கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அம்மாவுமே எனக்கு ஃபோன் பண்ணி ஓயாமல் கால் பண்ணி நீ என்ன சொல்கிற கல்யாணத்துக்கு, நான் ஜனவரியில் கல்யாணம் வைக்கலான்னு நினச்சிருக்கேன், நீ என்ன. அப்போவே எனக்கு மாப்பிள்ளை வந்தது வந்து என்னோட சின்ன தம்பி தான். அப்போவுமே எங்களுடைய கஷ்ட சூழ்நிலையால் என்னுடைய சின்ன தம்பி வந்து டீ கடையில் டீ இதில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தான். அப்போ யாரோ பழக்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு பொண்ணு வேணும்டா சென்னையில் ஒரு பையன் வீடு அப்படின்னு சொல்லி கேட்டப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா ஒருத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி வந்து எனக்காக வேண்டி பார்த்துருந்தான். எங்கள் அம்மா அப்புறம் ஃபோன் பண்ணி ஜனவரியில் கல்யாணம் வைக்கிறேன் நாங்கள். அதையுமே நான் வந்து என் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி அம்மா வந்து அடுத்த மாதம் சேலரியோட என்னை கையோட கூட்டிகிட்டு போயிடுவாங்க, நான் இந்த மாதிரி போயிடுவேன். அப்போவுமே என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு நீ போயிட்டுனா நானுமே ஏதாச்சும் ஒரு வண்டிக்குள்ளே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிடுவேன், வேறு வழியே கிடையாது, ஏன் கூட்டிகிட்டு போன பசங்களை யாரையுமே நல்லா பார்த்துக்கலையா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்புறம் ரொம்ப நாளாக ரொம்ப உடம்பு சரியில்லாமல் அப்படியே இதே கண்ட தேவையில்லாததெல்லாம் யோசித்து அப்புறமேட்டு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துட்டு சரி அப்புறம் என் ஃப்ரெண்டுமே எனக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணா, நீ போ, எல்லாருமே போயிருக்காங்க நல்லா தானே இருக்கிறாங்க, உன்னையுமே நல்லா பார்த்துக்கிடுவான், நீ போ அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அதுக்கு ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நான் சரி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அப்போவுமே நல்ல ஐடியாலாம் கொடுப்பாங்க. எப்படின்னா உன்னுடைய ட்ரெஸ்ஸை வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு வந்தால் அந்த தமிழ்கார பொண்ணு வந்ததுலேருந்தேவும் எங்கள் கம்பெனி வந்து ரொம்ப ஸ்டிக் பண்ணிட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து ரெண்டு ரெண்டாக ட்ரெஸ்ஸாக எடுத்து கொண்டு வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் இருக்குது அங்கே கொண்டு வந்து வையும்பாங்க. நான் வெளியில் கொண்டு வந்தாலே போதும் இவங்களே வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எடுத்து வச்சு ஹாஸ்டல்லேருந்து கொஞ்சமாக மட்டும் ட்ரெஸ் எடுக்க முடிஞ்சிச்சு, மற்றது எல்லாமே அங்கேயே விட்டுட்டோம் நாங்கள். அங்கேருந்து அதுக்கப்புறமேட்டு எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ரொம்ப நல்லவங்கங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமேட்டியும் சென்னைக்கிட்ட வரும்போதேவும் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஹிந்திக்கார பையன்தான், ஒடிசாக்கார பையன்தான், அந்த மாதிரி உங்கள் பொண்ணை வந்து நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு. எங்கள் அம்மாவுமே ரொம்ப அழுதுட்டு எதுவும் பண்ணிடக்கூடாதே அப்படின்ட்டு எங்கள் அம்மாவுமே ரொம்ப அழுதுட்டு பேசும்போது, இல்லை அவளுக்கு எந்த பிரச்சனையுமே வராது, அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவுமே நினைக்க வேண்டாமா, நான் பார்த்துக்கிறேன், அம்மாமே நீ குடு, நான் ஒரு வார்த்தை பாப்பாட்ட பேசுகிறேன். நாங்கள் இவங்க பயந்துக்கிட்டு என்கிட்ட கொடுக்கல, எங்கள் மனசை மாற்றி இவளை மாற்றிடுவாங்க அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு, இல்லைம்மா நான் ஊருக்கு கூட்டிகிட்டு போய் ஊருக்கு போனதுக்கு அப்புறமேட்டு அவளை நான் உங்ககிட்ட பேச சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களேவும் எங்கள் அம்மாவுமே சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டுமேவும் அவங்க ரெகுலராக பேசுவாங்க எங்கள் அம்மா கிட்ட, ஏம்மா பாப்பா நல்லா இருக்கிறா நான் பார்த்துக்கிறேன். நான் தான் பேச மாட்டேன் எங்கள் அம்மா கிட்ட. ஏன்னா பயந்துக்கிட்டு ஒரு கூச்சப்பட்டுக்கிட்டு அம்மாவுமே கல்யாண வேலை எல்லாமே ரெடி பண்ணாங்க, நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தேன். ஏன்னா அப்பா இல்லாமல் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கங்கிறது தெரியும், தெரிஞ்சிருந்துமே இப்படி பண்ணிட்டாளே அப்படின்ட்டு அம்மா ரொம்ப நாள் கொஞ்சம் கோவமாகவே இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசுவாங்க அம்மா, ஆனால் என்கிட்ட பேச மாட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு போக போக இவரே ஏம்மா அவள் பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காம்மா, நீ பேசுமா பேசுமான்னு சொன்னதுக்கப்புறமேட்டு அம்மா என்கிட்ட பேசுவாங்க. எனக்கு மேரேஜ்மே இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நடந்துச்சு. அம்மாவுமே என்கிட்ட கேட்பாங்க, அங்கெல்லாம் போன போயிட்டியே கல்யாணம்லாம் முடிச்சு வச்சாங்களான்னு. ஆமாம்மா அப்படிம்பேன். அதுக்கப்புறமேட்டு அம்மா வந்துட்டு சரி பார்த்து கவனமாக இரு, நீ எப்போ தமிழ்நாடு வருவ? நான் வருவேம்மா, இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழித்து வருவேன். இவங்களுமே கல்யாணம் முடிஞ்சோடனே கூட்டிகிட்டு போனால் அவங்க வீட்டில் ஏதாச்சும் பண்ணிடுவாங்கன்ட்டு என்னை குறைஞ்சது ஒரு நாலு மாதம் ஆறு மாதத்துக்கு கூட்டிகிட்டே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இங்கேயுமே நாங்கள் ஒரு அஞ்சு மாதம் இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு தான் எங்களை கூட்டிகிட்டு போனாங்களே. எங்களோட love story வந்து இவ்வளோ தான். இதை தான் உங்ககிட்ட ரொம்ப நாள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் எல்லாருமேவும் love story சொல்லும்போது பக்கத்தில் அவங்க ஹஸ்பண்டோட சொல்லுவாங்க. எல்லாருடைய வீடியோ விடையும் என்னோடய வீடியோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா என் ஹஸ்பண்டு வந்து என் பக்கத்தில் கிடையாது, அவங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பக்கத்தில் இருந்தாலுமே பொண்ணுங்க தான் பேசுவாங்க, அவங்க சும்மா தானே உட்காந்துருப்பாங்க. அதனால என் ஹஸ்பண்டுக்கு இன்னைக்கு காலையில் நான் கால் பண்ணி கேட்டதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இல்லைன்னா என்ன, அவங்களாம் கேட்குறாங்களே, கேட்டதுக்கு நீ பதில் மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாங்க. இதுதான் எங்களுடைய love story. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please likes and subscribe me guys. Bye. நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.